உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் அக்ஷய திருதியை அன்று உங்களிடம் 1 ரூபாய் இருந்தால் போதும் 1 கோடிக்கு நீங்க சொந்தக்காரனாகலாம். என்ன வந்து இந்த நாளில் நம்ம செய்யணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
பொதுவாக அக்ஷய திருதியை அப்படின்னு சொன்னாலே ரொம்ப அற்புதமான ஒரு நாள், மங்களகரமான ஒரு நாள். இந்த நாளில் நம்ம வந்து தங்கம், வெள்ளி இந்த மாதிரியான பொருட்களை வீட்டுக்கு வாங்கிட்டு வருவது மேலும் மேலும் நமக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். தங்கம் தவிர அந்த நாளில் வேற என்னென்னலாம் வாங்கிட்டு வர்றது வீட்டுக்கு நல்லது அப்படின்றத பற்றி ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்கலைன்னா ஒரு தடவை செக் பண்ணி பாருங்கள். இப்போது இந்த அக்ஷய திருதியை நாளில் நம்ம செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பரிகார முறையை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு நான் சம்பாதிச்சுட்டு வந்தாலும் அது வந்து நிலைச்சு நிற்கவே மாட்டேங்குது. ஒரு ரூபாயை கூட என்னால் ஒரு சேமிப்புக்குன்னு எடுத்து வைக்க முடியலை அப்படின்ற மாதிரியாக சொல்லுவாங்க. செலவு வந்து அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ பணத்தை உங்ககிட்ட நிலையாக நிற்க வைக்கிறதுக்கு இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் நம்பிக்கையோடு செய்யுங்க. அதுவும் அக்ஷய திருதியை அன்னைக்கு செய்யுங்க. அது வந்து வெள்ளிக்கிழமையில நமக்கு வருது. ஸோ வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே மகாலட்சுமிக்குரிய நாள். அக்ஷய திருதியை அப்படின்னாலுமே மகாலட்சுமிக்கு விருப்பமான நம்ம தங்கம் வந்து வாங்குவோம். இப்போ வெள்ளிக்கிழமையில சுக்கிரஹோரை நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. காலையில 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இதுக்கு நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு 1 ரூபாய் காயின் வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அச்சதை வந்து தயார் பண்ணி வச்சுக்கோங்க. அச்சதை தயாரிக்கிறதுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கொஞ்சம் பச்சரிசியில் மஞ்சள் பொடி போட்டு ஒரு 2 சொட்டு நெய் விட்டு கலந்துட்டிங்கன்னா அக்ஷதை ரெடி நமக்கு. ஸோ அச்சதை இப்படி தான் பண்ணணும். இப்போ அச்சதை தயார் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய அந்த 1 ரூபாய் காயினை அதுக்கு மேலே வந்து வச்சுட்டு கண்டிப்பாக நம்ம வீட்டில் மகாலட்சுமி தாயாருடைய படம் அப்படின்றத வச்சுருப்போம். படத்துக்கு கீழே வச்சுடுங்க. இதை வந்து நீங்கள் வார வாரம் வந்து செஞ்சுட்டு வரணும். அக்ஷய திருதியை நாளில் ஆரம்பிக்கிறது அப்படின்றது ரொம்ப நல்லதுங்க. ஸோ இப்போ வந்து ஒரு வாரம் அதை வச்சுட்டிங்க அப்படின்னா புதுசாக நீங்கள் வந்து மாற்றணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஒரு வெள்ளிக்கிழமை மட்டும் இதெல்லாமே நீங்கள் புதுசாக வைக்கணும். அப்புறம் வார வாரம் வைக்கணும் அப்படின்ற மாதிரி அவசியம் கிடையாது. அதுக்கப்புறமா மகாலட்சுமிக்கு விருப்பமான நெய் தீபத்தை வந்து ஏற்றுக்கோங்க. இதில் நம்ம சேர்த்திருக்க பொருட்கள் வந்து மகாலட்சுமிக்கு மட்டும் இல்லாமல் குரு பகவானுடைய அருளையும் நமக்கு நிச்சயமாக பெற்று கொடுக்கும். இதை வந்து நம்ம வீட்டில் வைக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல காசு பணம் வந்து நிலையாக நிலைச்சு நிற்கும். மகாலட்சுமி நம்ம வீட்டில் எப்பவுமே இருப்பாங்க. பொதுவாகவே சொல்லுவாங்க இல்லையா, குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ குரு பகவானுடைய அனுகிரகமும் கிடைக்கும். ஏன்னா நம்ம இந்த அட்சதையில தயாரிக்கிறதுக்காக சேர்த்திருக்கக்கூடிய மஞ்சள் அப்படின்றது குரு பகவானுக்கு உகந்தது. அதனால குருவுடைய அருளும் மகாலட்சுமியுடைய அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இப்போ வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி பாதத்தில் வச்சுட்டு பூஜை பண்ணிட்டு இதை வந்து நீங்கள் அப்படியே பூஜை ரூம்லேயே வச்சுடுங்க. அதுக்கப்புறமே தினமும் காலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு பூஜை ரூமில் விளக்கேற்றி இந்த பொருட்களுக்கு ஊதுபத்தி, சாம்பிராணி புகை இதெல்லாமே காட்டிட்டு வாங்க. மகாலட்சுமி வீட்டில் நிரந்தரமாக இருக்கணும், பண கஷ்டம்லாம் நீங்கணும், வீண் செலவுகள் குறையணும், உங்களுடைய ஆசீர்வாதம் என்னன்னைக்கும் வேணும் அப்படின்னு மனசார நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அப்புறமா உங்களுக்கு வந்து இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் நீங்கள் வந்து செய்துட்டு வர வர உங்களுக்கு வீட்டில் நல்ல ஒரு சுபிக்ஷம் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காம உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.